என்ன neomaxல பணம் கொடுக்க போகிறாங்களா? ஆமாம், கொடுக்க போகிறாங்க. அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கா. என்ன சிக்கல்னா, ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ண அந்த கேஸ் கொடுத்த 800 பேர் முதல்ல கேஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த 800 பேருக்கு தான் முதல்ல நாங்கள் பணம் கொடுக்க போகிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படியா? அப்போது மற்ற ஆட்கள், மற்ற நாங்கள்லாம் பணம் போட்டிருக்கோமா, எங்களுக்கெல்லாம் கிடைக்காதா? பொறுங்க, போய் பார்ப்போம். இன்னும் நிறைய சிக்கல் இருக்குது, ஒன்று ஒன்றா பார்ப்போம் என்னான்ட்டு. ஏற்கனவே Arudra, fine future, Senthur finance இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்பெனிகள் வந்து மக்களை நல்லா ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் நம்பின மக்கள் தான் இந்த நியோமேக்ஸ்னையும் நம்புனாங்க. ஆனால் இவங்க புதுசாக ஏமாத்துனாங்க மக்களை. சரி, இந்த நியோமேக்ஸை மட்டும் மக்கள் எப்படி நம்புறாங்க? இவ்வளோ கம்பெனிகளை வந்து ஏமாற்றிட்டு போயிடுச்சு, இருந்தாலும் நாங்களும் போட்டிக்கு வந்து உங்களை ஏமாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த அந்த நியோமேக்ஸை மக்கள் எப்படி நம்புனாங்க? இந்த மேலே சொன்ன கம்பெனிகள் எல்லாமே வந்து மக்கள் கட்டுற பணத்துக்கு அவங்க எந்த ஒரு உத்தரவாதமும் கொடுக்கல. ஆனால் neomax என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் கட்டுற பணத்துக்கு ஈடாக ஒரு நிலத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு பத்திரப்பதிவு பண்ணி தருவோம் அப்படின்னு வந்து மக்களை நம்ப வச்சாங்க. மக்கள் வந்து சரி பணம் போனாலும் பரவாயில்லையே, நம்மக்கிட்ட தான் இவங்க கொடுக்குற நிலப்பத்திரம் இருக்க அப்படின்னு நம்புனாங்க. இதில் என்ன சிக்கல்னா வந்து இவங்க போடுற இந்த அக்ரிமெண்ட் வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்தில் வந்து பதிவு செய்யப்படுறதில்லை. பணம் கட்டுறவங்களுக்கு வெறும் 20 ரூபா பத்திரத்துல வந்து நிலத்தோட சர்வே நம்பரை மட்டும் போட்டு ஒரு டாக்குமெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஆள்களுக்கு மாசம் மாசம் வட்டி கரெக்டாக வந்ததுனால அவங்க கொடுக்குற டாக்குமெண்ட்டை வந்து பெருசாக எடுத்துக்கல. இப்போ என்னாச்சு, மாசம் மாசம் வட்டியும் வரல, பணமும் வரல. ஆனால் இவங்க வந்து மக்களை கொஞ்சம் புது விதமாக ஏமாத்துனாங்க. இவங்க எப்படி ஏமாத்துனாங்கன்னா, தாய்லாந்து டூரு, புது காரு அப்படின்னு ஏராளமான சலுகைகளை கொண்டு வந்து மக்களை தாய்லாந்துக்கெலாம் டூர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்தந்த டீம் லீடர்ஸு, நிறைய ஆட்களை சேர்த்து விட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குரூப்புகளை வந்து தாய்லாந்துக்கெலாம் டூர் அனுப்பி இன்னும் நிறைய பேருக்கு வந்து புது கார்லாம் வந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி மக்கள் மனசுல பணத்தை ஆசையை தூண்டி நல்ல கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் மற்றும் கவர்ச்சிகரமான பேச்சில் தான் வந்து மக்களை அப்படியே மயக்கி இதில் வந்து நடுத்தர வர்க்க குடும்பத்தில் உள்ளவங்களை தான் வந்து ரொம்ப குறி வச்சிருக்காங்க. இதை நம்பி மக்கள் தான் சேர்ந்தது மட்டும் இல்லாமல் சித்தப்பா, பெரியப்பா, மாமன், மச்சான்னு சொல்லிட்டு இருக்கிற சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து இதில் சேர்த்து விட்டுறது. ஏன்னா தனக்கு கீழே ஒரு ஆளை சேர்த்து விட்டோம்னா நமக்கு வந்து கிரேடு கூடும் அப்படிங்கிறதுனால இருக்கிற எல்லாரையும் வளைச்சி வளைச்சி இதில் கொண்டு சேர்த்து விட்டுறது. கடைசியில் என்னாச்சு, இப்போ கட்டின பணமும் போச்சு, மாசம் மாசம் வந்துகிட்டு இருந்த வட்டி வரல. அதிக வட்டி தர்றேன்னு சொல்லும் போதே சுதாரிச்சிருக்கணும், அப்போவே சுதாரிக்கல. இப்போ அந்த வட்டி வர்றதில்ல, இப்போ சேர்த்து விட்டாங்களா, இவங்களுக்கு குடும்பத்துக்குள்ள சண்டையை போட்டு கூட்டம் போட்டு கிடக்குறாங்க இவங்க. ஆமாம், இப்போ அடிபடி சண்டையாக கிடக்கு. உன்னை நம்பித்தானே நான் சேர்ந்தேன், நான் இப்போ நடுத்தர நிற்கிறேன்னா, இருக்கிற மனையை வித்துல நான் சேர்ந்தேன், அப்படி ஒன்று நீ சொல்லித்தானே நான் சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துக்குள்ளே சண்டை. ஆமாம், இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கடைசியாக கோர்ட்டு கேஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும், அந்த அப்டேட்லாம் நிறைய பார்த்துருக்கீங்க. இப்போ கடைசியில் கோர்ட்டு சொல்கிற முடிவு என்னன்னா, நீங்கள் பணத்தை எப்படி கொடுக்க போறீங்க, எங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணி கொடுங்க. நிலமாக கொடுக்க போறீங்களா இல்லை பணமாக கொடுக்க போறீங்களா? நிலம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் எப்படி பணம் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க நிறுவனத்திடம். ஆனால் இவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ண 800 பேர் இருக்காங்கல்ல, அந்த 800 பேருக்கு முதல்ல நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து நடைமுறைக்கு ஆகாது. பட் இது செயல்படுத்தப்படுமா அப்படின்னா அதை பின்னாடி பார்ப்போம். இவங்க இப்படி சொன்னதோட ஏகப்பட்ட பேர் திருப்பி கேஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தந்த ஊர்களில் வந்து அந்தந்த கிளைகளில் போய் நான் எங்கெங்கே கேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நியோமேக்ஸ்க்கு எதிராக வந்து கேஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் Neomax கம்பெனி பற்றி ஒரு வார்த்தை சொன்னாலே நம்மளை கழுவி கழுவி ஊற்றின மக்கள் இப்போ வந்து அந்த கம்பெனிக்கு எதிராக வந்து போட்டி போட்டுக்கிட்டு வந்து கேஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு தானே ஃபஸ்ட்டு பணம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதுனால வந்து முதல்ல இவங்க வந்து கேஸ் கொடுக்க முண்டி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மக்களுடைய மனநிலை எப்படி அப்படின்னா வந்து, இதில் நம்ம பணம் போட்டோம், இப்போ நம்ம போட்ட பணம் எப்படியா நமக்கு கிடைச்சிடணும், நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் மக்களுடைய இந்த அமைதியான நிலைமையை வந்து நியோமேக்ஸில் உள்ள பெரிய ஆட்கள் வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு பெரிய பெரிய அதிகார வர்க்கத்தோட சேர்ந்து இன்னும் சில சித்து வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த நிறுவனத்தோட 5% சொத்தை வித்தாலே இருக்கிற எல்லா முதலீட்டாளர்களுக்கும் செட்டில்மெண்ட் பண்ணிடலாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து எல்லாரும் போய் கேஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் கேஸ் கொடுத்ததுனால கூட கொஞ்சம் பிரச்சனைகள் தான் வரும், அதனால நீங்கள் அமைதியாக இருங்க, நாங்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து எப்படியாவது அரசு அதிகாரிகளுக்கு இல்லை அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ என்ன செட்டில்மெண்ட் பண்ணணுமோ அதை நாங்கள் பண்ணிவிட்டு ஏன்னா எப்படி நாங்கள் இதுலேருந்து விடுபட்டு வந்துடுவோம், வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து இவங்களுடைய முதலீட்டாளர்கள்ட்ட வந்து இவங்க ரொம்ப வேண்டிக்கிறாங்க. இல்லை அதுக்கு மேலே உங்களுக்கு பணம் வேணும்னா வந்து இப்போ நாங்கள் வட்டி மட்டும்தான் தருவோம், பணம்லாம் தரமாட்டோம். அப்படி உங்களுக்கு ஃபுல் செட்டில்மெண்ட் வேணும்னா வந்து இது வரைக்கும் இவங்க எப்படி கொடுக்குறதா இருக்காங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் வாங்கின வட்டி எவ்வளோ, இப்போ 18 லட்ச ரூபா போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு நீங்கள் அதுக்கு உண்டான வட்டி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த வட்டியை கழிச்சுக்கிட்டு மிச்ச தொகை எவ்வளோ இருக்கோ அந்த தொகையை மட்டும்தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாமே வந்து நியோமேக்ஸ்க்கு எதிராக யாரும் புகார் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த நிறுவனம் வந்து முதலீட்டாளர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான் இதெல்லாம். ஆருத்ரா போன்ற கம்பெனிகள் வந்து மக்களை ஏமாத்தினப்ப வந்து மக்கள் அந்த நிறுவனத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னிறுத்தினாங்க. அதே மாதிரி போராட்டங்கள் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி பொய்யான விஷயங்களை வந்து சொல்லிட்டு வர்றாங்க. பட் இவங்களால இதுல இருந்து மீள முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம்தான். இவங்க ஏற்கனவே அந்த மாதிரி ஆட்களை தான் பார்த்து சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பணத்தை கட்டி இவங்க ஏமாந்துட்டாங்கன்னா இவங்க வந்து சமூகத்தில் எந்த பிரச்சனை நடந்தாலும் அதை எதிர்த்து கேள்வி கேட்காத நபர்களாக தான் இருக்கணும், இவங்க வந்து போராடாத மக்களாக தான் இருக்கணும். அந்த மாதிரி மக்களையே பார்த்து வந்து இதில் இணைச்சிருக்காங்க, சேர்த்துருக்காங்க. அப்போ தான் அவங்க அமைதியாக இருப்பாங்க அப்படின்ட்டு. இதில் என்னென்னா இந்த மாதிரி கம்பெனிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, அதாவது இந்த மாதிரி பொதுவாக ஏமாற்றக்கூடிய கம்பெனியை சேர்ந்தவங்க, இது அல்லாமல் வந்து ஊழல், கொலை, கற்பழிப்பு இந்த மாதிரி குற்றங்களை செய்கிறவங்கெல்லாம் கடைசியில் எங்கே போய் சேருவாங்க தெரியுமா? பாஜகவில். ஏன்னா அங்கே சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே வந்து மன்னிக்கப்பட்டுரும், அதெல்லாமே வந்து அழிக்கப்பட்டுரும். ஆமாம், இந்த Neomax சேர்ந்த இயக்குனர்கள் வந்து பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை நடத்துகிற பாத யாத்திரைக்கு வந்து 15 கோடி நன்கொடை வழங்கியிருக்காங்க. அதில் இந்த Neomax இயக்குனர் குழுவில் உள்ள வீரசக்திங்கிறவர் ஏற்கனவே பாஜகவில் சேர்ந்தவர். அவர் ஏற்கனவே போய் பாஜகவில் சேர்ந்துட்டார். ஆமாம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்ற மாதிரி இருக்குன்னு ஒன்று லாயக்கா போய் பாஜகவில் அவர் சேர்ந்துட்டார். பாஜகவில் சேர்ந்தது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை நடத்தக்கூடிய பாத யாத்திரைக்கு 15 கோடி நன்கொடை வழங்கியிருக்காங்க. ஏன்? அப்போதான் அதுலேருந்து தப்பிக்க முடியும், காப்பாற்றிக்கிடுவாங்கல்ல. ஏற்கனவே இந்த ஆருத்ரா போன்ற நிதி நிறுவனத்தோட கம்பெனியில் வந்து பாஜகவுடைய கள்ளக்கூட்டலாம வந்து அம்பலமாயிருக்கு. அது ஏற்கனவே அம்பலமாகி பிரச்சனை வெளியே வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்போ இந்த நியோமேக்ஸோடையும் பாஜக சம்பந்தப்பட்டிருக்கு. இதெல்லாமே வந்து மக்கள் ஏமாந்து பிரச்சனை ரொம்ப பெருசாகி மக்கள் வந்து போராட்டினதுக்கு அப்புறம்தான் இந்த அதிகாரிகளை வந்து இல்லை இல்லை நாங்கள் சரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா பண்ணுறது. ரிசர்வ் வங்கி அனுமதி இல்லாமல் தனியாக ஒரு நிறுவனம் வந்து மக்களுடைய பணத்தை பயன்படுத்த முடியாது, இந்த அளவுக்கு அதிகமான வட்டியும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான ஒரு சட்டமே இருந்தாலும், அப்படி இருந்தும் துணிஞ்சு இந்த மாதிரி கம்பெனிகள் இறங்கி மக்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போறாங்கன்னா இதுக்கு பின்னணியில் என்ன இருக்கும்? இப்போ செட்டில்மெண்ட் பற்றி கோர்ட்டு இந்த கம்பெனியில் கேட்டிருக்காங்க. மொத்தம் வந்து 40,000 பேர் இந்த கம்பெனியில் முதலீடு பண்ணியிருக்காங்க. இந்த 40,000 பேருக்கும் நீங்கள் எந்த முறையில் நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ண போறீங்க? உங்களோட நிலத்தை விற்று கொடுக்க போறீங்களா, இல்லை நிலமா கொடுக்க போறீங்களா? இல்லை Neomax சொல்லியிருக்காங்க, யாரெல்லாம் வழக்கு போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு நாங்கள் முதல்ல செட்டில்மெண்ட் போட்டுருவோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு முதல்ல செட்டில்மெண்ட் பண்ணால் மற்ற முதலீட்டாளர்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறதையும் வந்து கோர்ட்டு கேட்டிருக்காங்க. உள்ளபடியே வந்து கேஸ் போட்டவங்களுக்கு தான் வந்து முதல்ல பணத்தை கொடுப்பாங்களா? ஒரு 800 பேர் முதல்ல கேஸ் போட்டிருக்காங்களா, இவங்களுக்கு தான் வந்து முதல்ல பணத்தை கொடுப்பாங்களா? இல்லை அப்படி பார்த்தோம்னா வந்து அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இவங்க சொல்கிற மாதிரிலாம் பணம் கொடுக்க முடியாது. கவர்மெண்ட் டிஆர்ஓ தான் வந்து பணம் கொடுக்க முடியும். அப்போ எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா வந்து பல்வேறு மக்கள் இதில் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. 10 லட்சம் போட்டிருக்காங்க, 20 லட்சம் போட்டிருக்காங்க, 1 லட்சம் போட்டிருக்காங்க. இதில் வந்து 1 லட்சம் 2 லட்சம் போட்ட குறைந்த அமௌண்ட் போட்டவங்களுக்கு வந்து முதல்ல பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணுறதாகவும், அதுக்கப்புறம் அதிக தொகை போட்டவங்களுக்கு வந்து அதுக்கப்புறமா பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க பணத்தை எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்னா வந்து ஏற்கனவே சொன்னது தான். இப்போ 10 லட்ச ரூபா போட்டிருக்காங்கன்னா மாதம் 4000 ரூபா வட்டி வாங்கியிருப்பாங்க. இப்போ இவங்க ஒரு 10 மாதம் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த 10 மாதம் வாங்கின வட்டியை கழிச்சுட்டு மிச்ச தொகையை தான் கொடுப்பாங்க. நம்ம ஏற்கனவே இவங்க எவ்வளோ வட்டி வாங்கியிருக்காங்களோ அதெல்லாம் கழிச்சுட்டு பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அந்த தொகையை மட்டும் கொடுக்கறதா பேசியிருக்காங்க. அதனால் நிச்சயமாக வந்து இவங்க வந்து இந்த கேஸ் போட்டவங்களுக்கு மட்டும் இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு பணத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் முடியாது. இப்படி தான் கொடுப்பாங்க. இப்போ சொன்ன மாதிரி தான் வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க, நாங்கள் அந்த மாதிரி தான் பணத்தை கொடுக்க போகிறோம், இந்த மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதன் மூலம் வந்து ஏகப்பட்ட பேர் நிறைய சம்பாதிச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த ஏஜென்ட்டுகள், இந்த ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு ஏஜென்ட்டுகள் இருப்பாங்க, ஒவ்வொரு தலைமை இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நடுத்தர மக்களை கரெக்டாக பிடிச்சி இதில் சேர்த்து விடுவாங்க. இவங்க வந்து கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணிருக்காங்க. இவங்க சம்பாத்தியம் பண்ணதும் பறிக்கப்படும். அப்படி இவங்க வந்து எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணியிருக்காங்களோ அதையும் பிடுங்கி தான் கொடுப்பாங்க. ஏன்னா இவ்வளோ மக்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான பணம் நியோமேக்ஸில் இல்லை, அதுக்கு உண்டான நிலமும் இல்லை. அப்படிங்கிறப்ப வந்து எனக்கு நிலம் வேண்டாம் பணம் தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது. ஏற்கனவே இதன் மூலம் சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து பணத்தை பிடுங்கி இந்த ஏஜென்ட்டுகள்ட்ட இருந்து இவங்கள்ட்ட கொடுக்கறது. ஆனால் அதுக்குள்ள நம்ம ஏஜென்ட்மார்கள்லாம் சுதாரிச்சுக்கிடுவாங்க. ஆமாம், ஒன்று பினாமி பேரில் பணம் வச்சுருந்தாங்கன்னா தப்பிச்சானுவ, அப்படித்தான் செய்வாங்க. எல்லாமே கொள்ளையடித்த பணம் தானே, அதை எப்படி பதுக்கிறது நம்ம ஆட்களுக்கு தெரிஞ்சானே இருக்கும். அதனால இவங்க இப்படி சொன்னதுனால அவங்க சுதாரிச்சிருப்பாங்க அந்நேரம். அப்படி சுதாரிக்க விடக்கூடாது. ஒவ்வொரு ஊர்லேயும் கண்காணிச்சுட்டே இருங்க. அதாவது ஏற்கனவே இந்த BACL நிறுவனத்தில் வந்து சுமார் 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். இந்த அதில் உள்ள பணம்லாம் வந்து இப்போ தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது இதே மாதிரி தான் கொடுக்குறாங்க. அதாவது 5000 ரூபா கட்டினவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ 10,000 ரூபா கட்டினவங்களுக்கு அடுத்து கொடுக்க போகிறாங்க. 20,000 ரூபா வரைக்கும் கட்டியிருக்காங்க சுமார் 30 வருஷத்துக்கு முன்னாடி. பல ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சிட்டு போன கம்பெனி அது. இந்த இதே நியோமேக்ஸும் அந்த கம்பெனி தான். அந்த கம்பெனியுடைய பேரன் தான் இது. BACL பேரன் தான். ஏற்கனவே நம்ம முன்னாடி உள்ள ஒரு வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்போம். அது தாத்தான்னா இவர் பேரன் நியோமேக்ஸு. அதனால் BACL கொடுக்குற மாதிரி முதல்ல வந்து குறைஞ்ச அமௌண்ட் உள்ளவங்களுக்கு பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்க எவ்வளோ வட்டி வாங்கியிருக்காங்களோ அதை கழிச்சுக்கிட்டு பேலன்ஸை செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதிகமான அமௌண்ட் போட்டவங்களுக்கு பணம் கொடுக்குறதா பேசியிருக்கிறாங்க. இனியாவது மக்களை இந்த மாதிரி MLM கம்பெனியில் மாட்டி மேலும் மேலும் நம்ம வந்து வாழ்க்கையை தொலைக்கிறதை விட்டுட்டு நம்ம சுதாரிக்கணும். இப்போ அது அல்லாமல் இப்போ வந்து myv3 ஆட்ஸை பற்றி நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். இப்போ அதுக்கும் ஆப் வச்சுட்டாங்க. ஒரு போலீஸ்காரர் போய் ஒரு கேஸ் கொடுத்துருக்கிறாரு, myv3 இந்த மாதிரி மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க இவங்க, இதே மாதிரி வந்து மக்களை வந்து மயக்கி பணத்தாசை காட்டி வந்து விளம்பரம் பார்த்தா உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி 1 லட்ச ரூபா வரைக்கும் கெட்ட வச்சு அந்த 1 லட்ச ரூபாய்க்கு மேலே கட்டுறவங்களுக்கு வந்து ஒரு ஆயுர்வேதிக் மருந்து வந்து அது சரியான என்ன மருந்துன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு மருந்தை கொடுத்து மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ அடுத்து அதில் ஒவ்வொரு ஆளையாக பிடிச்சி அரெஸ்ட் பண்ண வருவாங்க. இப்போ அதுக்கும் ஏகப்பட்ட பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எங்கள் கம்பெனி அப்படி கம்பெனி இப்படி கம்பெனின்ட்டு வந்து பேசுகிறீங்கள, கவனம், உங்களையும் தூக்கிட்டு போயிடுவாங்க, பார்த்துக்குங்க. அந்த கம்பெனி சப்போர்ட் பண்ணிட்டு யூடியூப்பில் வந்து அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, அடுத்து உங்களை தான் வந்து தூக்கிட்டு போவாங்க, பார்த்துக்கோங்க, சரியா? அதனால் இந்த மாதிரி கம்பெனிகளை நம்பி ஏமாறாமல் இனியாவது நம்ம பணத்தை வந்து வேறு எதில் முதலீடு பண்ணலாம், என்ன மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நல்லா யோசிச்சு, ஏன்னா நம்ம வந்து இருக்கிற அமௌண்ட்டை வந்து பாதுகாத்து ஆகணும். அப்படிங்கிறப்ப வந்து நல்லா யோசிச்சு உழைச்ச பணம் இந்த மாதிரி கம்பெனிகளை நம்பி போட்டு ஏமாறாமல் உங்களை வந்து கண்ட மாதிரி பேசி உங்கள் மனசை கெடுத்து அதில் எப்படியும் பணம் போட வச்சுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த டீம் லீடர்ஸுக்கு வந்து ஒரு 1000 ரூபா லாபம் கிடைக்குதுன்னா வந்து உங்களுக்கு 1 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா நஷ்டமாகறதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. எப்படியாவது உங்கள் மனசை மாற்றி அதில் ஒண்டி பணத்தை டெபாசிட் பண்ண வச்சுருவாங்க. இனிமேல் இந்த மாதிரி ஏமாறாமல் பார்த்துக்கோங்க. நியோமேக்ஸோட பணம் வந்து எல்லாருக்கும் சீக்கிரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஆசையும். கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்.